ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல கடகராசிக்கான வாரராசி பலன் பார்க்கலாங்க. உங்களுடைய ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல இந்த வார ஆரம்பத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மிக மிக சிறப்பு. தொழிலின் முன்னேற்றங்கள், தொழில் சம்பந்தமான வேலைகள் எல்லாத்தையுமே இந்த வார ஆரம்பத்திலிருந்து பார்க்க ஆரம்பிச்சிருங்க. அதன் மூலமா லாபங்கள் உங்களை தேடி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பயணங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, தொழில் சம்பந்தமா ரொம்ப தூர தொலை தூர பயணங்கள், குறுகிய தூர பயணங்கள், இதன் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். கடகராசிக்காரங்க மிக மிக ஒரு பண்பாளர்கள்னு சொல்லலாம். எதனால அப்படின்னா கடகம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு தாய் மாதிரி. அடுத்தவங்களுக்கு வந்து உதவி பண்ணுவீங்க. அடுத்தவங்க வந்து ஏதாவது ஒரு வேலை ஒன்று கேட்டாங்க அப்படின்னா உடனுக்குடனே செஞ்சு கொடுத்துருவீங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. 11ஆம் இடத்திலிருந்து அவருடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல பதியுது. மிக மிக சிறப்பு. கூட்டு தொழில லாபங்கள், கூட்டு தொழில முன்னேற்றங்கள், உங்களுடைய கூட்டாளிகள் மூலமாக நல்ல விஷயங்கள், அதாவது நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள், உங்களுடைய வாழ்க்கை துணைவியின் மூலமாக நல்ல விஷயங்கள், லாபங்கள் எல்லாமே உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அரசாங்க வேலைகளுக்கு இந்த டயத்தில் நீங்க முயற்சி பண்ணுங்க, ட்ரை பண்ணீங்கன்னா கன்ஃபார்மா அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மூன்றாம் இடத்து அதிபதி புதன் பகவான் உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்துல நீங்க உங்களுடைய முயற்சிகள் வெற்றிகளை தரும். மூன்றாம் இடத்தில் இருந்து சூரியன், புதன் இவங்களுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். புதுசா வந்து ஒரு வேலைக்கு அப்ளை பண்றதா இருந்தா எப்ப அப்ளை பண்ணலாம்? தாராளமா இந்த வாரத்துல அப்ளை பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ போகலாம் அப்படின்னா இந்த வாரத்துல தாராளமா இன்டர்வியூ போங்க. அதன் மூலமா பெரிய லெவல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த வாரத்துல எந்தெந்த நாட்கள்ல என்னென்ன பண்ணலாங்கிறது இப்ப பாத்துடலாங்க. கடகராசிக்கு வந்து இந்த வாரம் ஆரம்பத்துல 23ஆம் தேதி வந்து தொழில லாபங்கள் அதிகரிக்கும், தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில புதுசா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஒரு வேலையில இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்பு அமையும். அது மட்டும் இல்லைங்க, ஆண்டி வந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கும். அதே டயத்துல பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திருமண வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான சூழ்நிலைகள் எல்லாமே அமையும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 24, 25, 26 இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா தூரதேச பயணங்கள் வந்து இந்த டயத்துல வச்சுக்கோங்க. எப்போ 24, 25, 26 இந்த நாட்கள் தூரதேச பயணங்கள், ஒரு லாங் டிராவல் மூலமா பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் பேச போறீங்களா, இந்த நாட்களை யூஸ் பண்ணிங்க. அதன் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். 27, 28, 29 இந்த நாட்கள் வந்து உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறாரு. இது மிக மிக சிறப்பு. இந்த நாட்களை வந்து நீங்க தெளிவா யூஸ் பண்ணியங்க. ஏன்னா ஆட்சி பலம் பெறதுனால மனசுல தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி எல்லாமே வரும். அதனால நீங்க எடுத்துக்கிட்ட எல்லா வேலைகளையுமே வந்து பெரிய லெவல்ல வெற்றிகளை பார்க்கலாம். இந்த நாட்களை கரெக்டா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் கடகராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.